கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம இஷ்டம் தானே. இப்போ இஸ்லாமியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனி ஒரு காலண்டர், நம்ம காலண்டர் கிடையாது. அவங்க நம்மளை விட கொஞ்சம் அட்வான்ஸாக போயிடுவாங்க. நம்ம ஒரு வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இல்லை கிடையாது, அவங்களுக்கு முன்னாடியே முன் வந்துடும். அவங்க போனால் அவங்க பிறந்தநாள் கொண்டாடுவாங்க தானே. காலண்டர் பல டைப் இருக்குது, நம்ம பார்க்குறது மட்டும் கிடையாது. இன்றைக்கி காமனாக ஒரே ஒரு காலண்டர் நம்ம வச்சுன்னுக்குறோம். ஜார்ஜியானா அது பேர், கரிகா ஜார்ஜியன் காலண்டர் தான் நம்ம இப்போ வச்சுன்னுக்குறோம். பட் நிறைய காலண்டர் இருக்குது. திருவள்ளுவர் ஆண்டுன்னு போட்டு தனியாக ஒரு காலண்டர் இருக்குது. தமிழ் வருட பொறுப்புலேயே பார்த்து வருஷங்க போட்டு அறுபது வருஷம் பேர் போட்டு வச்சிருக்கிற ஒரு காலண்டர் இருக்குது. அது அறுபது வருஷத்துக்கு ஒரு முறை தான் கொண்டாட முடியும் போல இருக்குது. அந்த மாதிரி டைப் டைப்பாக இருக்குது. நம்ம இஷ்டம் தானே. என்னை கேட்டால் டெய்லியுமே கொண்டாடலாம். டெய்லியுமே ஒரு மணி நம்ம பிறந்திருப்போம். சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒருத்தர் பிறந்துக்கிறாருன்னா டெய்லியும் ஆறு மணி வருதா இல்லையா? டெய்லியும் பிறந்த நேரம் கொண்டாடலாம். நீங்கள் ஏன் நாளை கொண்டாடுறீங்க? பிறந்த நேரத்தை கொண்டாடு. வாரம் வாரம் கிழமை வருது, அது புதன்கிழமை திங்கக்கிழமைன்னு. வாரம் வாரம் என்ன பண்ணுங்க, கிழமையை கொண்டாடுங்க. நேரம் கொண்டாடினா டெய்லியும் கொண்டாடலாம். கிழமையை கொண்டாடணுன்னா தேதியை கொண்டாடினா மாதம் மாதம் வருது. அப்படி தானே? வருஷம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு கேட்டால் டெய்லியுமே நேரம் கொண்டாடுங்க. இல்லை இல்லை பிறந்துட்டும் கொண்டாடினே இருங்க சாவர வரைக்கும். வாய்ப்பு இருக்குது, உங்கள் இஷ்டம். உங்கள் உங்கள் பிறந்தநாள் நீங்கள் எப்படி கொண்டாடிக்கலாம்? இதெல்லாம் விட்டுவிட்டு நட்சத்திரத்தை கொண்டாடுறவங்களாங்கிறாங்க. பிறந்த நட்சத்திரத்தை கொண்டாடுறவங்க இருக்கிறாங்க, பிறந்த திதியை கொண்டாடுறவங்க இருக்கிறாங்க. பிரதமையிலேருந்து அமாவாசை வரைக்கும் மாறி மாறி வருது இல்லை, அந்த திதிங்களை கொண்டாடுறவங்க இருக்கிறாங்க. இது மாதிரி பல டைப் கொண்டாடிக்கலாம். நம்ம இஷ்டம், எப்படியோ கொண்டாடிக்கணும். கனவு கண்டுட்டு கூட நம்ம என்ன பண்ணிடலாம், பிறந்த நாள் கொண்டாடலாம். நான் கனவுல இப்படி ஒரு தேதி வந்ததுன்ட்டு. அதில் நம்ம விருப்பத்துக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்பப்போ கொண்டாடினே இருக்கலாம். கொண்டாடுறதுன்னு முடிவு பண்ணிட்டா நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.